எல்லாத்துக்கும் ஒரு சுகாதாரத்தை உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா சனி அதுக்கு சந்தோஷப்பட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை குறைச்சிக்குவார் அப்படின்றதான். அதே போல் ஒரு மருத்துவமனையை நீங்கள் போய் சுத்தம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனி ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே போல் ஒரு கோயிலில், இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலில் ஒரே அந்த பிரகாரங்கள்லாம் ரொம்ப பெரிய கோயில்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, பழைய கோயில்கள்லாம், அதுலையெல்லாம் அந்த பிரகாரங்கள்லாம் கூட்டுறக்க உங்களுக்கு டைம் இருக்காது, ஆள் வசதியும் இருக்காது. அதனால் எல்லாம் அப்படி அப்படி கொஞ்சம் கசகசன்னு போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய இடத்துல ஒட்டடை அப்படி அந்த பெரிய பெரிய தூண்கள் எல்லாம் ஒட்டடையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. அந்த ஒட்டடையெல்லாம் ஒட்டடை அடித்து சுத்தப்படுத்தி அந்த இடத்த ஃபுல்லாக கூட்டி நம்ம மக்கள் வந்து செருப்பை வெளியே விட்டுட்டு வெறும் காலோடு தான் நடந்து வருவாங்க இல்லைங்களா. அப்போ அந்த பிரகாரத்தில் இருக்கிற அந்த சின்ன சின்ன கல் குத்தி அவங்களுக்கு கால் வலி கொடுக்கும். அந்த கல்லையெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தி கூட்டி அப்புறப்படுத்தி சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா பல பேர் அந்த வழியில் ஈஸியாக நடந்து போவாங்க. ஒரு சின்ன கல்லு கூட குத்தாமல் நடந்து போனாங்க அப்படின்னா அந்த பாவம் உங்களோட பாவங்கள் எல்லாம் நீங்கி அந்த இடத்துல உங்களுடைய சிரமங்கள் சுமைகள் எல்லாத்தையும் சனி குறைச்சிருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு இல்லைங்களா. அந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் தொண்டு செஞ்சீங்க அப்படின்னா சனி அவர் கொடுக்குற சிரமங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்பார்.